விசிக தலைவர் திருமாவளவன் மற்றும் தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இடையே காந்தி ஜெயந்தி அன்று தொடங்கிய விமர்சன போர் வருத்தம் தெரிவிக்கும் நிலைக்கு சென்றுள்ளது. இருவரும் மாறி மாறி முன்வைத்த விமர்சனங்களையும் அதற்கான பதிலடியையும் தற்போது பார்க்கலாம்.
அண்ணன் thiruma அவர்கள் இந்த வழியா வந்துட்டு காந்தியை தவிர்த்து விட்டு காமராஜருக்கு சென்றிருக்கிறார். காமராஜருக்கு அஞ்சலி செலுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை குற்ற உணர்வு குறுகுறுக்கிறதோ என்னமோ. நமக்கு இருக்கிற கொள்கையில் நம்ம காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால அது ஏன் அந்த வேறுபாடை காண்பிக்கிறார்கள்? ஏனென்றால் உண்மையிலேயே மது ஒழிப்பு என்றால் அது மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கை. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்பதற்காக தோல்வி ஒப்புக்கொள்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை.
மேனாள் ஆளுநர் அக்கா தமிழிசை காந்தியை அவமதித்து விட்டார். அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதில் வந்து காந்தி எனக்கு பிடிக்காது, ஏனென்றால் காந்தி வந்து இந்து மத கொள்கையை பின்பற்றுபவர் பற்றியவர், சாகும்போது கூட ஹரே ராம்னு சொல்லிட்டு தான் அவர் இறந்தார் என்று தனது துவேஷத்தை மிக கடுமையாக அவர் கக்கி இருக்கிறார். காந்தியை இவர்கள் தினம் தினம் கொன்று கொண்டிருக்கிறார்கள். ஆக எந்த அளவிற்கு ஒரு தேசப்பிதாவை நீங்கள் கொச்சைப்படுத்த முடியும்? ஏற்கனவே நான் வந்து அவர் சிலைக்கு மாலையிடவில்லை என்று சொன்னதை அவர் இன்னும் அதிகமாக கொச்சைப்படுத்தி மிக மோசமான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அவர் ஒரு நாகரிகமான தலைவர் இல்லை என்பதை நிரூபித்து விட்டார், அவ்வளவுதான்.
மாலை அணிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காந்தி மண்டபம் வந்தோம். இல்லை என்றால் அங்கே உள்ளே நாங்கள் நுழைந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை விமர்சிக்கிற போக்கில் அந்த கொள்கையிலே எனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று சொன்னதும், ஏதோ குற்ற உணர்விலே நான் போய்விட்டேன் என்று சொன்னதும் எதை உணர்த்துகிறது? அதற்கு என்ன பொருள்? ஆகவே தான் நான் சொன்னேன், உங்களைப் போல்தான் நானும், எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை என்று சொன்னேன். இதில் என்ன தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறேன் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த வார்த்தை கூட அவருக்கு வலிக்கிறது என்று சொன்னால், என்னை அவர் விமர்சித்த அந்த சொற்கள் எனக்கு வலிக்காதா என்கிற கேள்வியும் எழுகிறது. எப்படி இருந்தாலும் என்னுடைய கருத்து அவரை காயப்படுத்தியிருந்தால் அதற்காக நான் வருந்துகிறேன்.